வணக்கம், நான் உங்கள் ஆனந்த். podhigaimalai மேலே பாண்டிய மன்னன் ஒருத்தர் அரண்மனை கட்டி வாழ்ந்து வந்தாருன்ட்டு ஒரு வரலாறு இருக்குது. அவர் ஏன் அங்கே போய் வாழ்ந்தாருங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். தன்னோட எதிரிக்கு பயந்து சேர நாட்டுக்கும் பாண்டிய நாட்டுக்கும் எல்லையான இந்த podhigaimalaiயில் வந்து பாண்டிய மன்னன் வாழ்ந்தார். இருக்க காரையார் சேர்வலாருக்கு நடுவில் இருக்க அந்த பகுதி இதுதான் சேர்வலார் மலை.
பாண்டிய மன்னன் இந்த மலையில தான் வாழ்ந்தார். ரோடுலாம் இருக்கிற இப்போவே இந்த மலை பார்க்கறதுக்கு ரொம்ப பயங்கரமாக இருக்குது. அந்த காலத்தில் மக்கள் எப்படிலாம் போனாங்கன்னு தெரியல.
காரையார் போகணுன்னா மலையடிவாரத்துலேருந்து papanasam மேலே ஏறி போகும்போது முதல்ல நம்ம பார்க்குற இடம் லோயர் கேம்ப்னு சொல்லுவாங்க.
லோயர் கேம்புக்கு இன்னொரு பேர் இருக்குது. அதாவது லோயர் கேம்ப் உருவாகிறதுக்கு முன்னாடி அதோட பேர் வந்து கொட்டந்தளம். ஆமாம், பாண்டிய மன்னனோட வரலாறுல கொட்டந்தளம் மிக முக்கியமான பகுதி. அங்கே என்ன நடந்துச்சுன்னு பார்ப்போம்.
பாபநாசத்துக்கு மேலே மலை தொடங்குற இடம் இந்த இடம்தான். இதிலிருந்து ஒவ்வொரு மைல் தொலைவுக்கும் அரண்மனை வர ஒரு பரண் அமைச்சாங்க. அந்த பரனில் வீரர்கள் எல்லாரும் முரசு, அதாவது கொட்டு வச்சுருந்தாங்க. எதிரிகள் யாரும் வந்தாங்கன்னா முதல்ல இருக்கிற வீரன் வந்து முரசு அடிப்பான். அந்த சத்தத்தை கேட்டு அடுத்த வீரன் அடிப்பான். அப்படியே அடுத்தடுத்த வீரர்கள் அடித்து அது வந்து அரண்மனை போய் சேரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கேருந்து தான் மலை தொடங்குது. அப்படி இருக்கிறப்ப ஒரு நாள் தூக்க கலகத்தில் ஒரு வீரனோட முரசு வந்து தன்னால் அடிச்சுட்டு அது எதிரிகள் தான் வராங்கன்னு நினச்சி அடுத்த வீரனும் அடிக்க ஆரம்பித்தான். அது அப்படியே அடித்து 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 அரண்மனை போய் எட்டுச்சு. அரண்மனையில் இந்த அமைச்சர் நீலகண்டன்ட்டு ஒருத்தர், அவர் போய் அரசர்கிட்ட சொல்கிறாங்க. அரசர்கிட்ட சொன்னோன்னே எதிரிகள் இங்கேயும் வந்துட்டாங்களா, அவங்க கையால் சாகிறத விட நம்மளே செத்துடலாம் அப்படின்ட்டு தன்னோட தலையை துண்டித்து அந்த வீர அரசர் வந்து இறந்துட்டார். அதற்கு பிறகுதான் அமைச்சருக்கு தெரிஞ்சது, தூக்க கழகத்தில் ஒரு வீரன் பண்ண சின்ன தப்பு தான் இந்த அளவுக்கு விழுந்துட்டுன்ட்டு. தன்னோட தப்பை எண்ணி வருந்தின நீலகண்டன் இப்போ இருக்கிற காரையார் அணைப்பகுதி அப்போ பெரிய கசம், அந்த கசத்தில் இறங்கி தன்னோட உயிரை மாச்சிக்கிட்டாரு. இப்போ அது வந்து நீலகண்ட கசம்ன்ட்டு பேர். அதில் தான் காரையார் அணையை கட்டினாங்க. அதுலேருந்து தான் நீலகண்ட கச பேச்சியம்மன்கிற ஒரு சிலையை எடுத்தாங்க. அந்த பேச்சியம்மன் தான் காரையார் அணை பேச்சியம்மன். அதோட வரலாறு முழு வீடியோவும் போட்டிருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், பாருங்கள். சரி, அது என்ன அமானுஷ்ய நிகழ்வுன்னு பார்ப்போம். இப்போவும் பௌர்ணமி வெள்ளி செவ்வாய் தினங்களில் அந்த பாண்டியன் கோட்டை இருக்கிற இடத்துல குதிரை சத்தங்களும் வீரர்கள் சண்டையிடுற சத்தமும் ஓன்ட்டு அழுகிற சத்தமும் கேட்குன்ட்டு இந்த ஊர் மக்கள் சொல்லுவாங்க. 70-80களில் வாழ்ந்த காரையார் மக்கள் வந்து தன்னோட மாட்டுக்கு புல்ல இருக்க காட்டுக்குள்ளே போகும்போது அந்த அரண்மனையெல்லாம் பார்த்துருக்காங்க. அங்கே ராணி குளிக்கிற தெப்பம், மஞ்சள் அரைச்சி குளிக்கிற தெப்பம், அந்த அரண்மனை பக்கத்தில் பல வகையான தோட்டங்கள்லாம் இருக்கிறத பார்த்துருக்காங்க. இந்த ஊர் மக்களோட செவி வழி வரலாறு இன்னொன்று இருக்குது. அந்த பாண்டிய மன்னன் அரண்மனையை பூட்டிட்டு தப்பிச்சு போகும்போது அந்த கார் இருக்கிற கசத்தில் வந்து ரதம் சிக்கி இறந்ததாக சொல்லுவாங்க. அப்படி இறக்க முன்னாடி அரண்மனையில் ஒரு சாபத்தை விட்டுட்டு போகிறாருன்னு சொல்கிறாங்க. அதாவது எந்த குழந்த பிறந்ததும் கை கால் அசைச்சி நடக்குதோ பேசுதோ அந்த குழந்த ஒரு சிறு துரும்ப வச்சு ஓப்பன் பண்ணாலும் இந்த அரண்மனை கதவு ஓப்பன் ஆகும். மற்றபடி யாராலையும் இந்த அரண்மனையை திறக்க முடியாது, உள்ளே யாரும் போக முடியாதுன்னு ஒரு சாபத்தை கொடுக்காரு. அந்த அரண்மனைக்குள்ளே இப்போவும் நிறைய புதையல்களும் நிறைய தங்கம் வைடூரியம் எல்லாமே இருக்குன்ட்டு நம்பப்படுது. அதுக்கு காவலாக நிறைய நாகங்கள் பூதங்கள்லாம் இருக்குன்ட்டு இந்த ஊர் மக்களால் நம்பப்படுது. அதனால் அந்த அரண்மனை பக்கம் யாரும் போகிறதில்ல. இந்த கதை நம்புகிற மாதிரி இல்லைனாலும் இது வெறும் செவிவழி கதை தான். ஆனால் உண்மையான வரலாறு அவர் மாண்டு போனது கொட்டந்தளம்ங்கிற ஊர் அதுக்கு சாட்சியாக இப்போவும் இருக்குது.
இந்த இடத்துக்கு பேர் முண்டந்துறை. முண்டந்துறைங்க பேர் வர்றதுக்கு காரணம் வந்து பாண்டிய மன்னரோட முண்டம் வந்து இங்கே கரை ஒதுங்கின இடம்.
10 வருஷம் முன்னாடி வசந்த் டிவியிலேருந்து மர்மம் நிகழ்ச்சிக்காக அந்த பாண்டியன் கோட்டையை தேடி போனாங்க. பாண்டிய கோட்டை வந்து மண்ணுக்குள்ளே புகுந்து கொஞ்சம் தான் தெரிஞ்சுது. அந்த கோட்டையெல்லாம் இப்போ இருக்குது. அந்த பாண்டிய மன்னனோட தலை கரை ஒதுங்கின இடம் தான் தலையணைன்னு சொல்லுவாங்க. papanasam த்துக்கு மேலே இருக்க தலையணை தான் அவரோட தலை கரை ஒதுங்குனதாக சொல்லுவாங்க. இதை பற்றி அடுத்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.